தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஜித்னி இல்மா வர்சுக்னி ஃபஹ்மா வ தஃஹீமா. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர் ரப்பி தம்மிம் பில் கைர். வகுப்பு எண் 26, கடைசி வகுப்பு அப்படின்னு போன வகுப்பில் சொன்னோம். இது வந்து குர்ஆன் ஆரம்பித்ததுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நடத்த வேண்டிய சட்டம்தான். ஆனால் இப்போ நமக்கு நாட்கள் இருக்கிறதுனால முன்னாடியே நடத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாடம். முதல்ல இந்த பாடத்துக்கு பேர் வக்ஃபு. பாடத்துக்கு பேர் வக்ஃபு அப்படின்னா நிரந்தரமாக நிறுத்துறதுன்ற அர்த்தம். இப்போ பள்ளிவாசலுக்கு இடத்த வக்ஃபு பண்ணுறது, பள்ளிவாசலை வக்ஃபு பண்ணுறது, வீட்டை பள்ளிவாசலுக்கு வக்ஃபு பண்ணுறது, கிணறை வக்ஃபு பண்ணுறது, இதெல்லாம் இருக்குதுல்ல, பள்ளிவாசலுக்குன்னு கொடுத்துட்றது. வக்ஃபுன்னா ஏன் அதை வந்து நிரந்தரமாக கொடுத்துறதுங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்க, நிறுத்துறதுங்கிற அர்த்தத்தில் சொல்கிறாங்கன்னா, இப்போ ஒரு வீடு இருக்குது, அந்த வீடு வந்து யார் பேரில் இருந்ததோ அவர் மூத்தானதுக்கப்புறம் அவருடைய பிள்ளைகள் வாரிசுதாரர்களுக்கு வரும். உயிரோடு இருந்தாருன்னா வேறு யாருக்காவது விற்பார். ஆக ஒரு வீடு ஒரு இடங்கிறது 100 வருஷத்துக்கு முன்னே யார்கிட்டயோ இருந்திருக்கும், அதுக்கப்புறம் யார்கிட்டயோ போகும், யார்கிட்டயோ போகும், மாறி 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 போய்கிட்டே இருக்கும். யாராவது ஒருத்தருடைய பேரில் சொத்து போகும். பள்ளிவாசலுக்குன்னு எழுதி வச்சுட்டா கியாமத்து வரைக்கும் அது மாறாது. அதனால தான் அதுக்கு பேர் வக்ஃபு. வக்ஃபுன்னா ஃபுல் ஸ்டாப், இதோட ஸ்டோரி முடிஞ்சு. இதோட பள்ளிவாசலுக்குன்னு வக்ஃபு செய்யப்பட்ட இடம் அது பள்ளிவாசல் தான். கியாமத்து வரைக்கும் கொடுத்தவங்களே நினச்சாலும் வாங்கிக்க முடியாது. அதே மாதிரி தான் மதரசாக்களுக்கு கொடுக்கறது, நல்ல காரியங்களுக்கு வக்ஃபுன்னு சொல்லி பண்ணிட்டாலே அது அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து யாரும் அதை சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த அர்த்தம் தான் இது வக்ஃபுடைய பாடம் நம்ம படிக்கிறோம். வக்ஃபுங்கிறது நிறுத்துறது, ஃபுல் ஸ்டாப் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். இப்போது குர்ஆனில் வசனங்கள் ஆயத்துகள் வர்றதை பார்த்துருப்பீங்க. இந்த ரவுண்டு போட்டிருக்காங்களா, அதுக்கு பேர் ஆயத். தமிழில் ஒரு வசனம் அப்படிங்கிறோம். அது வந்து ஒரு வரி, ரெண்டு வரி, ரெண்டு வார்த்தை, மூணு வார்த்தை, அது எப்படி வேணால் வரும். ஒரு பக்கம் ரெண்டு பக்கம்லாம் கூட ஒரு ஆயத்தில் இருக்குது. இப்போது ஆயத்தின் முடிவில் நிப்பாட்டுதல் அப்படின்னு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நம்ம தொழுகையில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நிப்பாட்டுறோம். இது சின்ன வாசகம்தான், மூச்சு நிப்பாட்ட முடியாமல் நிறையா ஓதி நிப்பாட்டலை, அழகுக்கு நீட்டி நம்ம நிப்பாட்டுறோம். ஒன்று அழகுக்கு நிப்பாட்டலாம், அல்லது தொடர்ந்து ஓதிக்கிட்டே வந்து ஒரு கட்டத்தில் மூச்சு வாங்குது, அங்கே நிப்பாட்டலாம். இது ரெண்டு வகை நிப்பாட்டுறதுங்கிறது ரெண்டு வகை.
பெரும்பாலும் ஆயத்து முடிவில் நிப்பாட்டி ஓதுறது தான் பழக்கம். ஆயத்துகளுடைய அந்த அடையாளம் போட்டிருக்கிறதுக்கு அர்த்தமே இந்த இடத்துல நிப்பாட்டினீங்கன்னா உங்களுக்கு மூச்சு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களா போட்டிருக்க ஸ்டாப்ஸ். இப்போ எப்படி நிப்பாட்டணுங்கிறது பேச்சு. நிப்பாட்டணுங்கிற வகையில் தெரிஞ்சிருச்சுங்களா? ஒன்று, அழகுக்கு நம்ம நீட்டி நிப்பாட்டலாம். ஆயத்து இருக்கிற இடத்துல எங்கே வேணால் நிப்பாட்டலாம், பிரச்சனை இல்லை. நிப்பாட்டாமல் ஓதுறதா இருந்தாலும் அப்படியே கண்டினியூவாக ஓதலாம். இப்போ நிப்பாட்டும் போது சில மாற்றங்கள் நடக்குது, அதை தான் இப்போ பார்க்குறோம். ஒரு வசனம் அப்படின்னும் போது நீங்கள் இப்போ நம்ம போதின ஃபாத்தியா சூறாலேயே அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீனான் தான் இருக்கும். அங்கே ஆலமீ நான் தான் இருக்கும். ஆனால் நம்ம நிப்பாட்டுறது எப்படி நிப்பாட்டுவோம்? ஆலமீன். ஜபரை வந்து எப்படி மாற்றிக்கிட்டோம்? சுக்குன். இது தற்காலிக சுக்குன் இதுக்கு பேர். ஏன் அங்கே சுக்குன் கொண்டு வரோம்? நிப்பாட்டுறதுக்காக. அரபியில் நிப்பாட்டுறதுனாலே சுக்குன் வச்சு நிப்பாட்டுறது தான் வழமை. இங்கே ஜபர் இருந்துச்சு, சுக்குனா மாற்றிட்டோம்.
சுக்குனா மாத்தியாச்சு.
அடுத்து ஒரு ஆயத்து வருதா? அடுத்து என்ன ஆயத்து? அர் ரஹ்மானிர் ரஹீமீன் தான் இருக்கும். அங்கேயும் இம் இருக்காது, ஜேர் இருக்கும். ஆனால் எப்படி நிப்பாட்டுவோம்? மீன் ரஹீம் இம்முன்னு தான் நிப்பாட்டுவோம். இப்போ என்ன புரியுது உங்களுக்கு?
எங்கெங்கெல்லாம் வக்ஃபுடைய சட்டம் வருதோ அங்கெல்லாம் சுக்குனா மாத்திடணும்.
அவ்வளோதான். எங்கெல்லாம் நிறுத்த வேண்டி வருதோ அப்படி நிறுத்துறது ஒரு வசன முடிவாக இருக்கலாம், அல்லது நம்ம மூச்சு முடிவாக இருக்கலாம். சரிங்களா? இப்போ நம்ம மொல்ல மொல்லமாக ஓதுறனால மூச்சு பிரச்சனை இந்த இதெல்லாம் பிரச்சனை இல்லை. நல்லா ஸ்பீடாக ஓத ஆரம்பிச்சிட்டோம். எடுத்த உடனே யா யுவல்லதீன ஆமனு கூனு கவ்வா மீனன்னு ஓதிக்கிட்டே போகிறோன்னா ஒரு இடத்துல மூச்சு நிப்பாட்ட வேண்டியது வந்துச்சுன்னா நாம் புரிஞ்சுக்க வேண்டிய சட்டம் என்னென்னா, நிறுத்த வேண்டியது வந்தால் அதான் வக்ஃபுன்னு சொன்னோம். வக்ஃபுடைய இடத்தில் சுக்கூன் வைத்து நிப்பாட்ட வேண்டும். அந்த எழுத்துக்கு என்ன வேணால் இரண்டு போட்டோம், ஜபரோ ஜேரோ பேஷோ சுக்கூனோ, சுக்கூனே இருக்குன்னு வைங்க, அதுவும் சுக்கூனில் தான் நிப்பாட்டுவோம், அது குழம்ப தேவையில்லை. அப்புறம் கடா ஜபரு கடா ஜேரு உல்டா பேஷு அது வரைக்கும் இந்த ஏழுக்கு இந்த சட்டம். இந்த தோ ஜபர் தோ ஜேர் தோ பேஷ் இது மூணுக்கும் சேர்த்து ஒரு பேர் சொன்னோம்ல, தன்வீன். தன்வீனுக்கு மட்டும் சட்டம் வேறு வருது. தன்வீனுக்கு மட்டும். இப்போ இது புரிஞ்சிருச்சுங்களா? ஒரு வார்த்தையின் கடைசி எழுத்துக்கு என்ன வேணால் ஹரக்கத்து இருக்கட்டும், நிப்பாட்டுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம்னா சுக்கூன் வைத்து நிப்பாட்டுவோம். நிப்பாட்டுறது ரெண்டு வகை. ஒன்று வசன முடிவுனால நிப்பாட்டுறது, இன்னொன்று மூச்சுக்காக நிப்பாட்டுறது. இப்போ 7 ஹரக்கத்துக்கு சொல்லியாச்சா? இப்போ தோ ஜபர் தோ ஜேர் உல்டா பேஷ். கஃபூரர் ரஹீமன் அப்படின்னு படிக்கிறோம். இதை இங்கே தான் நமக்கு விஷயம். ரஹீமன் அப்படின்னு படிக்கிறோம். இப்போ இந்த இடத்துல வக்ஃபு செய்ய வேண்டியது வருது. ஒன்று வசனத்தினால, இந்த அடையாளம் இருக்கிறனால வசனத்தினால, அல்லது மூச்சுக்காக, எப்படியோ இருக்கட்டும். ரஹீமன் அப்படின்னு நிப்பாட்ட வேண்டியதை
ரஹீம்
இல்லை, ரஹீம் அப்படின்னு நிறுத்திக்கலாம். ரஹீம்
நீங்களே சொல்லிடுங்க.
ரஹீமன் கடைசியில் என்ன வருது? சுக்குன் தான் வருது. அப்போ அப்படியே நிப்பாட்டிடலாம்ல.
ஓ,
நம்ம சொல்லியிருக்கோம்ல, தன்வீனை பொறுத்த வரைக்கும் கடைசி அது ஏற்கனவே சுக்குன்னு தான் இருக்குது, அங்கே அப்படியே நிப்பாட்டிக்கிறலாம் அப்படின்னு நினச்சா அப்போ நிறுத்துறதுக்கு நிறுத்தாததுக்கு வித்தியாசம் இல்லாமல் போயிடும். அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா ரஹீமா அப்படின்னு நிப்பாட்டுவாங்க. அதாவது சுக்குன் உள்ள ஒரு நூனு தானே இது, அதனுடைய சுருக்கம் தானே ஒரு ஜபரு. இப்போ படித்தா எப்படி வருது?
ரஹீமா.
ரஹீமா. சரி, இப்போ இன்னொரு நல்ல செய்தி சொல்லிடுவோம். தோ ஜபருக்கு நீட்டி நிப்பாட்டிடுறோம். தோ ஜேர் தோ பேஷ் வந்தால் அந்த 7 ஹரக்கத்துக்கு சொன்னோம்ல, அதோடய அந்த ரெண்டையும் போட்டுருங்க. 9 ஹரக்கத்துக்கும் ஒன்று தான். என்னது? சுக்குன் தான். இதே ரஹீமின் அப்படின்னு இருந்தா ரஹீம் தான். ரஹீமுன் இருந்தா ரஹீம் தான். அப்போ 9 ஹரக்கத்துக்கு ஒரு சட்டம் தான். என்னண்டு? கடைசி எழுத்துக்கு சுக்குனை வச்சு நிப்பாட்டிக்க வேண்டியது. தோ ஜபருக்கு மட்டும் நீட்டி நிப்பாட்ட வேண்டியது. புரிஞ்சா? நான் இன்னொரு மெத்தடில் சொல்கிறேன்.
இன்னொரு மெத்தடில் சொல்கிறதா இருந்தால், நாம் நிறுத்த போகிற வார்த்தை அது ஆயத்தினாலையும் இருக்கலாம், மூச்சுனாலையும் இருக்கலாம். நான் திரும்ப திரும்ப இதை ஏன் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னா, நடுவில் நிப்பாட்டும் போது நிறைய பேர் தப்பு என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே ஒரிஜினலாக என்ன ஹரக்கத்து இருக்கோ அதை சொல்லியே நிப்பாட்டுவாங்க. அப்படி நிப்பாட்ட கூடாது. உதாரணத்துக்கு இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்துஹு வரஐ தன்னாச அப்படின்னு நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் எது ஹுலுன்னு ஓதுவாங்க. அப்படி ஓதக்கூடாது. நிப்பாட்டுறதுன்னு ஆயிடுச்சுன்னா ராய் தன்னாஸ், அது ஆயத்துடைய நடு, நம்ம மூச்சுக்கு நிப்பாட்டுறோம். அது ஞாபகம் வச்சுக்கணுங்கிறதுக்காக சொல்கிறேன். சரி, இப்போ நம்ம இவ்வளோ நேரம் சொன்னதை வேறு மெத்தடில் சொல்கிறதா இருந்தால், நாம் நிறுத்த போகிற வார்த்தையின் கடைசியில் அலிஃப் இருந்தால் நீட்டி நிறுத்த வேண்டும், அலிஃப் இல்லை என்றால் சுக்குன் வைத்து விட வேண்டும். இது சுருக்கமாக சொன்னால் வேறு மெத்தட் பாருங்கள். மாலிகி யௌமித்தீன் வருதா, இங்கே நிப்பாட்டுறோம், கடைசியில் அலிஃப் வந்திருக்கா, சுக்குன் வச்சிட வேண்டியது. இது ரொம்ப ஷார்ட் மெத்தடு, கவனிச்சிங்கன்னா புரியும். ஏன் அலிஃபை வச்சு இங்கே பேசுகிறோம்னா, தோ ஜபர் வந்தால் மட்டும்தான் அலிஃப் வரும். தோ ஜபர் வந்தால் மட்டும்தான், தோ ஜபர் வரலன்னா அலிஃப் கடைசி எழுத்தாக வராது. ஃபஸ்ட்டு சொன்ன மெத்தட் ஈஸியாக இருந்துச்சுல்ல, அது விளக்கமாக சொன்னது, இது ரொம்ப ஷார்ட்டாக சொல்கிறது.
அலிஃப் எங்கேருந்து வந்துச்சுங்க? அலிஃப் எங்கேருந்து வந்துச்சு?
அலிஃப் இல்லை, அதனால தான் சுக்குன்னு வச்சுட்டோம். இதுவே இப்படி ஒரு வார்த்தை முடியுதுன்னா அங்கே தோஜபர் இருக்கா தோஜர் இருக்கா எதுன்னு பார்க்கவே தேவையில்லை. என்ன வந்துருச்சு? அலிஃப் வந்துருச்சு, நீட்டி தான் நிப்பாட்டணும் அங்கே மட்டும். இங்கே சுக்குன்னு வச்சு அலீம் அப்படின்னு நிப்பாட்ட முடியாது. தோ ஜேர் இருந்தால் அலீம், தோ பேஷ் இருந்தால் அலீம், ஜபரு ஜேரு பேஷு சுக்குனு கடா ஜபரு கடா ஜேரு உல்டா பேஷு வரைக்கும் எது இருந்தாலும் சுக்குன்னு வச்சு நிப்பாட்டிக்கிறலாம். தோ ஜபருக்கு மட்டும்தான் என்ன பண்ணுறோம், நீட்டி நிப்பாட்டுறோம். தோ ஜபருக்கு மட்டும்தான் நீட்டி நிப்பாட்டுறோம் அப்படின்னு சொல்கிறதுடைய வேறு மெத்தடு தான் கடைசியில் அலிஃப் இருந்தால் மட்டும்தான் நீட்டி நிப்பாட்டுவோங்கிறதும். புரிஞ்சா? இதுதான் வக்ஃபுடைய சட்டம். சுருக்கமாக ஒரு தடவை ரீகேப் சொல்கிறதா இருந்தால், நாம் நிப்பாட்ட போகிற வார்த்தை ஆயத்தினாலேயோ அல்லது மூச்சு காரணமாகவோ நாம் நிப்பாட்ட போகிற வார்த்தையின் கடைசி எழுத்துக்கு எந்த ஹரக்கத்து வந்தாலும் சுக்குன் வைத்து நிப்பாட்டி கொள்ள வேண்டும். கடைசியில் தோஜபர் வந்தால் மட்டும் நீட்டி நிப்பாட்ட வேண்டும்.
ஓகேவா? இப்போ நம்ம கடைசியாக சொன்னதை மட்டும் நோட்டில் எழுதிட்டு வாங்க. நாளைக்கு லீவு எனக்கு மட்டும்.
லாஸ்ட்டில் நான் சொன்னேன், அந்த அலிஃப் வராமல் வெறும் ரெண்டு ஜபர் மட்டும் வந்தால் அதுவும் வராது.
அப்படி வராது. தோஜபர் வந்தால் அலிஃப் வந்தே தீரும்.
லாஸ்ட்
குர்ஆனில் ஒரு சில இடங்களில் அதையும் சொல்லி முடிச்சிருவோமே, சொன்னால் குழப்பம் ஆகும்னு யோசித்தேன். ஒரே ஒரு சில இடங்களில் மட்டும் குர்ஆனில் இப்போ தோ ஜபர் இருக்கா, இங்கே அலிஃப் வந்திருக்கா, ஜபர் வந்து அலிஃப் வரும். ஒரு ஜபர் மட்டும் வந்து அலிஃப் வரும். சில வார்த்தைகள் அப்படி இருக்குது, அதுவும் நீட்டி தான் படிக்கணும்.
அதுவும் நீட்டி தான் படிக்கணும். அலிஃப்
அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதனால தான் நான் இதை சொன்னேன். கடைசியில் அலிஃப் வந்துருச்சா நீட்டி படிக்கணும்.
நீட்டி படிச்சேன்.
அலிஃப் வந்தால் தோஜபர் வந்திருக்கும், தோஜபர் வந்தால் பின்னாடி அலிஃப் வரும். இதுலேயுமே சில விதிவிலக்கு சட்டம் இருக்குது, அது இப்போ சொல்ல வேணாம், குழம்பிடும். வேணா அப்புறமா சொல்கிறேன் நான்.
இந்த ரவுண்டுக்கு அப்புறம் சத்து வச்சு ஏதாவது ஒரு எழுத்து வந்தால் அந்த செகண்ட் எழுத்துல நிப்பாட்டணுங்களா இல்லை
அது சேர்த்து படிச்சிருவோம். அது நிப்பாட்டுறதா இருந்தால் நீட்டி நிப்பாட்டணும், நிப்பாட்டக்கூடாது அடுத்து சத்து இருக்குதுனாக்கா சேர்த்து படிச்சிடணும். அந்த பாடம் முடிஞ்சிருக்கு, இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கோம்.
ராவே வச்சுக்கலாம்? மௌவ
ஆமாம், அவர் சொல்கிறது இது ஆயத்து இதோட முடிஞ்சிருச்சு. அடுத்த வசனம் வந்து இப்படி சத்தோட ஆரம்பிக்குது. இப்போ இது எப்படி படிக்கிறதுன்னு கேட்குறாரு. நிப்பாட்டணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா அலிமான்னு முடிச்சிட வேண்டியது. சேர்த்து படிக்கணும்னா அலி மௌவ அந்த பாடம் நேற்று படித்தோம்ல, அதுதான் முந்தா நேற்று.
இப்போ எனக்கு அந்த மௌவில் மூச்சு நிற்கிதுன்னா அங்கே மூளை மௌவில் நிப்பாட்டிட்டு
பண்ணக்கூடாது. அலிமான் இங்கே நிப்பாட்டிட்டீங்கன்னா இங்கே வந்து சத்துக்கு வேலை இல்லை, வேன்னு ஆரம்பிச்சிடணும்.
வால் வந்து
சத்துக்கு எப்போ வேலைன்னா இது ரெண்டையும் சேர்த்தாதான். நிப்பாட்டிட்டோம் இங்கன்னா திரும்ப எடுத்துலாம் ஓத வேண்டியதில்லை,
இப்போ எனக்கு வந்து அலி மௌவில் மூச்சு நிற்கிதுன்னா அப்போ வால் வந்து ஸ்டார்ட் பண்ணணும், நிப்பாட்டக்கூடாது.
அப்படி நிப்பாட்டக்கூடாது.
அதான்
அலிமான் முடிச்சிடணும்.
அலி மௌ. ஏன்னா நிறைய இடத்துல அங்கேயே கூட நிற்கிது மூச்சு.
இங்கே முடிச்சிடணும்.
அங்கே முடிச்சு.
இதில் இன்னும் சில விதிவிலக்கு இருக்குது, அதை அடுத்த தடவை பார்த்துக்கலாம் இன்ஷா அல்லாஹ்.